வணக்கம் அன்பான நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சுப்பார்கள். இன்றைக்கு இந்த உலகத்துல வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்கள், நாடுகள், தேசங்கள் எல்லாமே சபைகள் உள்பட நல்லா இருக்க வேண்டும் என்றால் ஒரு மனிதனுக்கு உண்டான, நல்லா கவனிச்சு பாருங்கள், ரெண்டு விதமான பாரங்கள் இருக்கிறது. இந்த உலகம் நல்லா இருப்பதும் நல்லா இல்லாமல் இருக்கும். ஒன்று சுய பாரம், தன் குடும்பம் தான் நல்லா வாழணும் என்று இந்த சுய பாரம், நான் சம்பாதிக்கணும், நான் நல்லா வாழணும், நல்லா படிக்கணும், இதுக்காக நேரங்களை செலவு பண்ணி தான் தன்னுடைய நிலை நல்லா இருக்கணும், தன்னுடைய வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கணும், தன்னுடைய வியாபாரம் நல்லா இருக்கணும், தன் குடும்பம் ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சுய நிலையை குறித்து மூவ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து தன்னுடைய சொந்த குடும்பம் மாத்திரம் நல்லா இருக்கும், அதில் எந்த விதமான ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் நாடு தேசங்கள் நல்லா இருக்காது. அப்படி என்றால் இன்னொரு பாரம் இருக்குது. அது எந்த பாரம் என்றால், எந்த அக்கறை என்றால், இந்த உலக நாடுகளை குறித்து ஒரு பாரம் எதில் என்றால் சுவிசேஷ நோக்கத்தை குறித்து உண்டான பாரம். இந்த நோக்கத்தை குறித்து உண்டான பாரம் தான் நாடுகளை தேசங்களை கடந்து வருகிறது. அப்ப இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். அவங்க செய்கிற வேலைகள், தொழில்கள், அப்பத்தின் தண்ணீர்கள் எல்லாமே பிரம்மாண்டமான நிலையில அவங்க தற்கொலை பண்ணி செத்து போகாதபடிக்கு இந்த உலகத்தில் கவலையோடு, வேதனையோடு, துன்பத்தோடு, துயரத்தோடு இருக்கிற ஜனங்கள் செழிப்பாக வாழ வேண்டும் என்றால் இன்னொரு சுமைகள், இன்னொரு அக்கறை உங்களுக்கு இருக்க வேண்டும். அதுதான் சுவிசேஷத்தை குறித்து உண்டான அக்கறை. அந்த சுவிசேஷத்தை குறித்து உண்டான அக்கறை எந்த தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கிறதோ அந்த மனுஷன் இருக்கிற நாடு, தேசம், சபை அலங்கரிக்கப்படும், ஆசீர்வாதமா இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு எந்த பாரம் யோசனை பண்ணி பாருங்க. சொந்த பாரமா அல்ல சுவிசேஷ பாரமா? அதை பாருங்கள். சுவிசேஷ பாரம் தான் உங்களுக்கு இருந்தால் அது நான் ரொம்ப நல்லா இருப்பேன். ஏன்னா நோக்கத்து உடையவனாக இருக்கிறேன். உங்க பாரம் என்ன அடுத்த லெவலுக்கு கொண்டு போவோம். உங்க பாரம் இந்த நாட்டில் இருக்கிற பிரதமரை வாழ வைக்கும், ராஜாக்களை வாழ வைக்கும், மந்திரிகளை வாழ வைக்கும், ஒட்டுமொத்த உலக நாடே ஆசீர்வதிக்கப்படும். அப்படி இருக்குன்னா உங்களுக்கு சுய பாரம் இல்லாதபடி சுவிசேஷ பாரங்கள் உண்டாகட்டும். அப்படி இருக்கும்போது எனக்கு அது ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.